இந்த விருச்சிக ராசி வந்து கொஞ்சம் எப்போவுமே அரசியல், அரசு, ராஜாங்கம், கௌரவம் இதன் மீதெல்லாம் எண்ணம் அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் விருச்சிக ராசியில் இருக்கீங்க?
அதிகமான அன்புக்கு எப்பயுமே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. அதிகமான அமானுஷ்ய சக்தி இருக்கும், ஆளுமை திறனும் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து தனகாரகர் வந்து 8க்கு போகிறாரு. இதனால் வந்து ஒன்றும் பயம் வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்திருந்த நீண்ட காலமாக போட்டிருப்பீங்கள இன்சூரன்ஸு, எதிர்பாராத லாட்டரி, பண வரவுகள் எல்லாமே வந்து விருச்சிக ராசி கிடைக்கிறதுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது அதிக அளவு வாய்ப்பு கொடுக்குது.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு இவ்வளோ நல்லா குரு பார்வை இருந்துகிட்டு இருந்தது, இப்போ விலகிட்டாங்க. ஆனாலும் பரவாயில்ல, உங்கள் ராசியோட தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு, விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு. நல்ல ஹாப்பியான டைமிங் தான். ஏன்னா நல்ல தரமான வருமானம், தரமான செலவுகள் அப்படின்றது நல்லா ஈவனாக போயிட்டுருக்கும். அப்போ நல்லா சம்பாதிங்க, நல்ல ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணுங்க. அப்போ சுபமான விரய செலவுகள்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நல்லாயிருக்கும். நல்ல வீடு கட்டுறது, திருமணம் பண்ணுறது, நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். விருச்சகராசி அன்பர்கள் கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலையை தான் இவ்வளோ நாளாகவுமே இருந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தொடர்ச்சியான சில சங்கடங்கள், ஏழரை சனி, மற்ற விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியான விஷயங்களில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்தது. தனகாரகர் உங்கள் தனஸ்தானத்தையே பார்க்குறாரு. இதுவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியாக ஒரு அடுத்த கட்ட மூவுக்கு உங்களுக்கு கொண்டு போகும், அடுத்த கட்ட மூமெண்ட்டுக்கு. அதனால் நல்ல ஒரு மற்ற தொழில் விஷயங்கள், மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக நீங்கள் போயிட்டு அதை வந்து சக்ஸஸ் பண்ணுவீங்க அப்படின்ற ஆண்டாக தான் விருச்சக ராசிக்கு நல்லாயிருக்கும்.
விருச்சிக ராசி இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ஆண்டு காலம் தான். ஏன்னா விருச்சிக ராசிக்கு வந்து எந்த இப்போ வந்து முன்ன எப்படி வேணால் இருந்திருக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி யார் நல்லா இருக்குதுன்னு ஒன்று கேட்டால் கூட விருச்சிக ராசிக்கு நல்லா தான் இருக்குது. அவங்க தன காரணங்களை பார்த்தாலும் சரி, புரியுங்களா, அவங்களுடைய வந்து 8ஆம் இடத்துல இருந்தாலும் ஒரு கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு எந்த ஒரு இருந்தாலும் சரி, இந்த பயிற்சி வந்து விருச்சிகக்காரங்களுக்கு ஒரு அருமையான ஆண்டு காலம்.
Viruchigam வந்து கொஞ்சம் மூட் டிப்ரெஷன் எப்பவுமே இருந்துகிட்ருக்கும். அது மாதிரி ஒரு கஞ்ச பிஸ்னாரித்தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே இப்போ சால்வ் ஆகிடும். பண கஷ்டங்கிறது நீங்கிடும். இன்னொன்று, கடன் வாங்கி கடன் கொடுக்குற மாதிரி ஒரு தருணம் வந்துடும். எல்லா கடனையும் ஒன்றா கொண்டு போய் வச்சு அதை சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பு விருச்சிகத்துக்காக இந்த தடவை கிடச்சிடும். குருவினுடைய ஸ்தானம் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இவர்களுக்குள்ள ஒரு ராஜகுணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ராசிக்கு என்ன பேருன்னா ஸ்கார்பியோ கிங் அப்படின்னு பேர். என்ன கிங்? Scorpio king. நான் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவன்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும் மனசில். இந்த உக்காந்துட்டே வேலை வாங்குறது, உக்காந்துக்கிட்டே எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணுறது, இதெல்லாம் இருக்கும். அந்த அந்த இடத்துல நின்னாதான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம். ஆனால் இங்கே வாயில் உக்காந்துக்கிட்டே எல்லாத்தையும் கிடு கிடு கிடுகிடுன்னு சொல்லிவிடுவாங்க. இதுதான் விருச்சிக ராசி.
ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெளி நீல வந்து வந்து தேடுதே. மச்சான் எப்போ வர போற, மச்சான் எப்போ வர போற, 10 தலை பாம்பா வந்து முத்தம் தர போற. நான் ஒத்தையில கழிச்சேன், தினம் சொப்பனத்தில் மட்டும்தான் ஒன்ன நான் சந்திச்சேன். எப்போ வர போற மச்சான், எப்போ வர போற, பத்த மட பாயில் வந்து சொக்கி விழ போற. ஹே மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நீல வந்து வந்து தேடுது. மச்சான் எப்போ வர போற, எப்போ வர போற.